நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விரால் பிடிக்கிறதுக்கு சின்ன நாட்டு விரால்லேருந்து பெரிய விரால், மயில் விரால் வரைக்கும் நல்ல ரிசல்ட் ஃப்ராகு, நல்லா சூப்பரான ஃப்ராகு. 3 ஃப்ராக் வர வச்சுக்கிறோம். நல்லா தரமான ஃப்ராகு. முன்ன வந்ததை விட, நம்ம முன்ன இறக்கிறத விட இப்போ தரமான ஃப்ராகு 3 விதமான ஃப்ராக் மட்டும் தான் இறக்கிறோம். இந்த 3 ஃப்ராகுமே நல்ல ரிசல்ட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா சின்ன 1/4 கிலோ சைஸ்லேருந்து 2 கிலோ 3 கிலோ மயில் விரால், பெரிய மீன் எல்லாம் பிடிக்கிற மாரி நம்ம வந்து ஃப்ராக் இன்னைக்கு வர வச்சுக்கிறோம். அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வேணுன்றவங்க என்னோட வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குற, கால் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஒரு ஃப்ராகாக நான் வந்து ரேட் சொல்லிடுறேன். மூணே விதமான ஃப்ராக் தான். ஆனால் அந்த 3 விதமான ஃப்ராகும் நல்ல ரிசல்ட்டு. அப்புறம் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணாதவங்களா ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ராக் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா சும்மா தரமான ஃப்ராகாக இருக்கும். ஒன்று ஒன்றா ஒரு ஒரு ஐட்டமாக காட்டுற பாருங்க. இன்னைக்கு வந்துக்கிற 3 ஐட்டமும் நல்ல ரிசல்ட் ஐட்டம் தான். எங்கே போட்டாலும் மீன் அடிக்கும். அந்த மாதிரி தரமான ஃப்ராக் தான் நீங்கள் நம்ம வர வச்சிருக்கிறோம். 2 பேரும் வச்சிருக்கான். ஃப்ராகை பார்த்தாலே மீனை துரத்திக்கிட்டு ஓடி வரும். அந்த மாதிரி கலர் தான் வர வச்சிருக்கிறோம். மூணே கலர் தான். Black colour, yellow colour, green colour. இந்த மூணே கலர் தான் வர வச்சுக்கிறோம். பாருங்கள், மஞ்சள் கலரு, கருப்பு கலரு, பச்சை கலரு. இந்த 3 கலர் தான் வச்சுக்கிறோம். இந்த 3 கலர் தான் ரிசல்ட். எங்கே போட்டாலும் எடுக்கும். இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா ரேட் சொல்லிடுறோம், எது எது என்ன ரேட்டுன்ட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரோ ஃப்ராகு. இது வந்து ஆரோ ஃப்ராகு. 9 கிராம் வெயிட்டு, 9லேருந்து 10 கிராம் வெயிட் வரைக்கும் இருக்கும். பாருங்க, டபுள் பெல்லு. பெல்லு பார்த்தீங்கன்னா டபுள் பெல்லு நல்லா இருக்கும். ஆக்ஷனு முள் இங்கே பாருங்க, சாஃப்டாக இருக்கும். அப்படியே இங்கே பாருங்க, சாஃப்டாக இருக்கும். ஃப்ராகு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். முள் பார்த்தீங்கன்னா பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, வாயில் பட்டாலே ஏறிக்கும். இந்த ஃப்ராகில் நல்ல ரிசல்ட் ஃப்ராகு, நல்லா பார்த்துக்கங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பேர் வந்து ஆரோ ஃப்ராகு. ரேட்டு 350 ரூபா ஒரு ஃப்ராகு. நம்மளுக்கு வந்து எந்தெந்த ஃப்ராகு என்ன ரேட்டு கொடுக்குன்னு நம்மளுக்கு ஒரு லிஸ்ட் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த மூணு ஐட்டம் தான். இந்த ஃப்ராக் வேணுன்றவங்க பாருங்கள், இது வந்து நல்ல தரமான ஃப்ராகு. முழு ஊக்கெலாம் பாருங்கள். ஒரு ஒரு ஃப்ராகு பார்த்தீங்கன்னா கண்ணில் எடுத்து ஒத்திக்கலாம். அந்த மாதிரி ஃப்ராக் தான் நம்ம இன்றைக்கி வர வச்சிருக்கிறோம். ஹேண்ட்மேட் ஃப்ராக் தான் எல்லாமே வந்து நம்ம வர வச்சிருக்கிறது ஹேண்ட்மேட் ஃப்ராக் தான். இதில் வந்து 3 கலர்ஸ் வர வச்சுக்கிறோம். ஃபுல்லாகவே மூணே கலர் தான்.
நல்லா கிட்டே கட்டியா டபுள் பெல் உள்ளது 3 ஃப்ராகு. இதை நீங்கள் வாங்கி விரால் மீன் பெரிய மீன்லேருந்து சின்ன மீன்லேருந்து பெரிய மீன் வரைக்கும் எல்லாத்தையுமே பிடிக்கலாம். அதில் அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா பாய்சன் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரு, அப்புறம் என்னென்ன கலர் வந்துருக்கு?
மஞ்சள், பச்சை,
எங்கே எடு. அதிகமாக கருப்பு கலர் தான்.
பாய்சன்.
பாய்சனில் வந்து ஃபுல்லாக கருப்பு கலர் தான் வர வச்சுக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து கருப்பு கலர் தான், கருப்பு, இந்த மஞ்சள், பச்சை, இது 3 தான் ரிசல்ட்டு. இது மஞ்சள், மஞ்சள் கலரு, பச்சை அதிகமாக இல்லை இல்லைல்ல பாய்சனில்.
பச்சை இல்லை. இந்த இது மோக்கு.
இங்கே பாரு, இங்கே காட்டு பெல்லு. இது இங்கே பாருங்க, ஐயோ அநியாயத்துக்கு சாப்பிட்டா இருக்குதுங்க இது ஃப்ராகு. இது வந்து பார்த்தீங்கன்னா 11 கிராம் தான் வெயிட்டு. நல்ல சரியான ஃப்ராகு. எல் பெல்லு, பெல்லு பாருங்க, எல் பெல்லு. இந்த எல் பெல்லுனால இதில் என்னென்ன ஒரு ஆக்ஷன், இது ஆக்ஷன் எப்படி இருக்குன்ட்டா, பின்னாடி நம்ம இப்போ ஃப்ராகை போட்டு சுத்தும் போது பின்னாடி வந்து அப்படியே அந்த பர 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 பரன்னு ஒரு மாதிரி கும்பலி மாதிரி அடிச்சுட்டு வரும். சூப்பராக அட்ராக்ஷன் நல்லா இருக்கும். மீனுக்கு வந்து நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். துரத்திட்டு ஓடி வரும். ஃப்ராகு செம்ம சாப்பிட்டா இருக்குது பாருங்க. இங்கே காட்டு, இங்கே பாருங்க, ஃப்ராகு செம்ம சாப்பிட்டா இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சும்மா அப்படி கையை வச்சாலும் லேசாக இப்படி பண்ணாலே குழம்பான்னு போகுது. அப்படி அவ்வளோ சாப்பிட்டா இருக்குது. முள்ளு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, முள் எவ்வளோ சார்பாக இருக்கு பாருங்க. வாயில் பட்டுச்சுனாலே நறுக்குன்னு ஏறிக்கும் முள், அப்படி இருக்கு. இது வந்து 2 கலர் இருக்குது. அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம பிளாக் கலர் தான் அதிகமாக வர வச்சுக்கிறோம். ஏன்னா இது வந்து ரிசல்ட்டே வந்து இந்த 3 கலர் தான். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு எப்படின்னு தெரியல. ஆனால் நம்ம நாட்டு சாதாரணமாக விரால் அடிக்கிறதுக்கு பிளாக் கலரு, அப்புறம் பச்சை கலரு, மஞ்சள் கலரு, இது 3 தான் நல்ல ரிசல்ட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பாருங்க, கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. டக்குன்னு வேணுன்றவங்க அப்படியே ஆர்டர் பண்ணி வாங்கிக்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதை வராரு பாருங்க, அடுத்தது அவர் ஆட்டக்காரரு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இது ஒரு செம்ம ஒரு இது இருக்குது. இதில் சரியான ஆப்ஷனுங்க பாருங்க. 2 பெல்லு, 2 பெல்லுல ஒன்று வந்து எல் பெல்லு. இங்கே பாருங்க, 2 பெல்லுல ஒன்று வந்து எல் பெல்லு, இன்னொன்று பாருங்க நார்மல் பெல்லு. இப்போ இது வந்து ரேட்டு சொல்லாத விட்டோம். இது ரேட்டு வந்து பாய்சன் வந்து 450 ரூபா ரேட்டு. கிட்டே காட்டுப்பா. பாய்சன் ஒரு இது வந்து ஒரு ஃப்ராக் வந்து ஹேண்ட்மேட் ஃப்ராக் தான். இதுவும் ஒரு ஃப்ராக் வந்து 450 ரூபா ரேட்டு. சூப்பராக இருக்குது, வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்க்கோ
மாக்கு.
இல்லை மார்க்கோ ஃப்ராகு. இங்கே பாருங்கள், ஃப்ராகை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
11 கிராம் வெயிட்டு ஃப்ராகு. செம்மையாக இருக்குது பாருங்கள், தரமாக இருக்குது. ஃப்ராகை பார்க்கறதுக்கே மீன் பார்த்தாலே வாயில் போட்டுக்க மாட்டேங்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டர் பில்லர் வருதுல்ல, அந்த மாடல் இது. கேட்டர் பில்லர் மாடல் தான். நல்லா தரமான ஃப்ராகுங்க பாருங்க. ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக பிளாக் தான். ரெண்டு பெல்லு, ஒன்று வந்து நார்மல் பெல்லு, இன்னொன்று வந்து எல் பெல்லு. ஆக்ஷன் வேறு மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் தான் வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு தான்.
பிளாக்கு, அப்புறம் கிரீன் கலரு, கருப்பு கலரு, பச்சை கலரு, இந்த ரெண்டே கலர் தான் வந்திருக்கு. கேட்டர் பில்லர் மாடல் தான் இதுவும். கேட்டர் பில்லர் வந்து 450 ரூபா. இதுவும் 450 தான். ஆனால் அது வந்து கேட்டர் பில்லர் என்னன்னாக்கா உங்களுக்கு வந்து தண்ணியில் மூழ்கும் நிறையா. அது இதெல்லாம் தண்ணியிலே மூழ்காது. ஃப்ராக்குங்க பாருங்க, முள்ளை பாருங்க. ஃபஸ்ட்டு முள் எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, செம்ம சாஃப்ட்டு ஹேண்ட்மேட் ஃப்ராக் தான் இது. முள்ளை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. வாயில பட்டாலே லாக்கு தான். இதெல்லாம் வந்து தொண்டை வரைக்கும் போடும் இந்த ஃப்ராக்லாம். இப்போ நம்ம வர வச்சுக்கிற இந்த 3 ஃப்ராக்குமே நல்ல ரிசல்ட்டான ஃப்ராக் தான். பயங்கர ரிசல்ட்டு பாருங்க. பச்சை கலர் பார்த்தாலே ஆசையாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. பிளாக் கலர் பாருங்க, நைஸாக இருக்குது. நம்ம வந்து இந்த ஃப்ராக்லாம் வந்து ரிசல்ட் காட்டுறோம் பாருங்க. ஏற்கனவே போட்டுருக்குறோம் இந்த ரிசல்ட் வீடியோலாம், தரமாக இருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த 3 ஐட்டம் தான் வர வச்சுக்கிறோம். ஃப்ராக் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ஃப்ராக் வர வச்சிருக்கிறோம். 100 ஃப்ராக் இருக்குது நம்மக்கிட்ட. கால் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒரு ஃப்ராக் எடுத்துகிட்டு போயிட்டு நாமளும் வந்து மீன் அடித்து ரிசல்ட் வீடியோ காட்டுறேன். பாய்.